வணக்கம் அன்பு விஸ்வகர்மர்களே. விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் தொகுப்பு தொண்ணூறு மணமகள் தேவை. பெயர் ஆர் சூர்யா என்ற சோமேஷ். பிறந்த தேதி பதினேழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வயது இருபத்தி ஆறு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்ராடம், லக்னம் சிம்மம். படிப்பு பிஇ சிவில், வேலை project manager U A E Dubai. மாத வருமானம் ஒரு லட்சம் ரூபாய். தந்தை எஸ் ராஜேந்திரன், தாய் உஷாராணி. உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி திருமணமானவர். முகவரி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோவிலூர் மெயின் ரோடு, பூண்டி வழி, தஞ்சாவூர். தொலைபேசி எண்கள் ஏழு மூணு மூணு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு இரண்டு நான்கு எட்டு, ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு மூன்று ஆறு நான்கு இரண்டு ஒன்பது என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிமாறிக்கொள்ளலாம். மேலும் இதுபோன்று திருமணங்களை விளம்பர பதிவு செய்த ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டாவுடன் ரூபாய் நூற்றி ஐம்பது கூகுள் பே கட்டணத்தை அனுப்பி வைத்து விளம்பர பதிவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய விஸ்வகர்மா யூடியூப் சேனல் பதிவு செய்வதன் மூலம் ஒரு முயற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டுகிறோம். மேலும் உங்களுடன் தொடர்ந்து அடுத்த நிகழ்வை சந்திக்கின்றோம். நன்றி உறவுகளே.